பொள்ளாச்சி அருகே ஆனைமலை மாசாணியம்மன் கோவிலில் வருடாந்திர குண்டம் திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. வனப்பகுதியில் இருந்து கொண்டுவரப்பட்ட எழுபத்தி ஐந்து அடி உயர மூங்கில் கம்பத்திற்கு பாலாற்றில் சிறப்பு பூஜை செய்யப்பட்டது. பக்தர்கள் தோளில் சுமந்து மேளதாளங்களுடன் கோவிலுக்கு கொண்டு வந்த மூங்கில் கம்பத்தில் சிம்ம வாகன கொடியேற்றப்பட்டது. திருவிழாவின் முக்கிய நிகழ்வுகளாக பிப்ரவரி பதினோராம் தேதி மயான பூஜையும் பிப்ரவரி பதினான்காம் தேதி குண்டம் இறங்கும் நிகழ்ச்சியும் நடைபெறுகிறது. kovai, tiruppur, Madurai, Dindigul உள்ளிட்ட மாவட்டங்களிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்ட இந்நிகழ்வில் பொள்ளாச்சி எம்எல்ஏ ஜெயராமன், நகராட்சி தலைவர் ஷியாமலா நவநீத கிருஷ்ணன், திமுக, அதிமுக நிர்வாகிகள் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் பங்கேற்றனர்.
குண்டம் திருவிழாவையொட்டி இன்று கொடியேற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதற்காக காவல்துறையினரும் ஊர்காவல் படையினரும் சிறப்பான ஏற்பாடுகளை செய்திருந்தார்கள். பக்த கோடிகள் ஆயிரக்கணக்கான பேர் கலந்து கொண்டு இந்த விழாவினை சிறப்பித்தனர். இதைத் தொடர்ந்து குண்டம் இறங்குதல், மயான பூஜை போன்ற முக்கியமான நிகழ்வுகள் பதிமூன்று பதினாலு நாட்களில் நடைபெற உள்ளது. பக்தர்கள் அனைவரும் கலந்து கொண்டு அம்மனின் அருள் பெற அன்புடன் அறங்காவலர் குழுவின் சார்பாகவும் கோவில் நிர்வாகத்தின் சார்பாகவும் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.